வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்கோயில் தரிசனம் இன்று நாம் பார்க்க போகிறது நாம் பார்த்த சமீபத்தில் சென்று வந்த கோயில் ஆதி கும்பேஸ்வரர் கோயில், கும்பகோணம். நான் கும்பராசி. இந்த காலகட்டங்களில் கும்பராசி எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதனால் சரி, கும்பகோணத்துக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காக போனேன். அப்படியே கும்பேஸ்வரரையும் பார்த்துட்டு வந்துடுவோன்ட்டு நேரம் ஒதுக்கி கும்பேஸ்வரர் பார்க்க போனேன். சோழர் காலத்து கோயில். கும்பகோணம் என்று பெயர் வருவதற்கே இந்த கோயில் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. புகழ்பெற்ற பொற்றாமரை குளம் இந்த கோயிலுக்கு எதிராக அமைந்திருக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகாமக திருவிழாவின் போது பக்தர்கள் இந்த குளத்தில் நீராடுகிறார்கள். இதோட வரலாறு என்ன பார்த்தோம்னா, ஒரு காலகட்டங்களில் ஒரு யுகத்தில் சுனாமி பேரழிவு ஒன்று ஏற்பட்டது. உலகம் பெரும் பேரழிவை சந்தித்து கொண்டிருந்தது. பிரம்மதேவன் சிவனிடம் படைப்பு எங்கிருந்து மீண்டும் தொடங்க வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமான் பல புண்ணிய தலங்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட மணலால் நிரப்பப்பட்ட ஒரு பானையை எடுத்து வெள்ள நீரில் மிதக்கச் சொன்னார். ஒரு கட்டத்தில் பானை நின்றுவிட்டது. சிவபெருமான் ஒரு அம்பை எய்து அந்த பானையை உடைக்கிறார். அமிர்தம் அனைத்து திசைகளிலும் சிந்தியது, மணலுடன் கலந்தது. அது ஒரு லிங்கமாக மாறியது. அப்படி உருவானது இந்த கோயிலில் இருக்கிற லிங்கம், சுயம்பு லிங்கம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலின் முக்கிய தெய்வமும் அதுவாக மாறியது என்று சொல்கிறாங்க. காலையில் 6 மணியிலிருந்து 12 மணி வரையும், மாலை 4 மணியிலிருந்து 9:30 மணி வரையும் இந்த கோயில் திறந்திருக்கும். இந்த கோயிலில் இப்போ புனரமைப்பு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கும்பாபிஷேகத்துக்காக வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பழங்கால சோழர்கள், முற்கால சோழர்கள் காலத்திலிருந்து பிற்கால சோழர்கள் வரை சிறப்புற இருந்த இந்த கோயில் இப்போது சோழர் கட்டிடக்கலையின் ஒரு சின்னமாக கும்பகோணத்தின் நடுவே அமைந்துள்ளது ஒரு சிறப்பு. பொதுவாக சித்திரை மாதத்தில் இங்கே விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இறைவனும் அவரது அம்மனும் 7 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த ஒரு சர்க்கிள்குள்ளே 7 இடங்களுக்கு வருகை தருகிறார்கள். திருக்கல்யாண விழா மே ஜூன் மாதங்களில் நடைபெறுகிறது. ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், பங்குனி திருவிழா மற்றும் திருமஞ்சனம் போன்ற சிறப்பு நாட்கள் சிறப்பு பூஜைகளுடன் கொண்டாடப்படுகிறது. பஞ்சமூர்த்திகளின் ஊர்வலம் இங்கு பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. ஒரு திருவிழாவாக அமைந்திருக்கிறது. பொதுவாக இந்த கோயில் நல்ல ஒரு மெயின் லொக்கேஷன் இருக்கிறதுனால கும்பகோணம் போகும் நீங்கள் இந்த சுயம்புலிங்கத்தை தரிசித்து வாருங்கள். வாழ்க வளமுடன்.